திருப்பாடல்கள் ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் ஆட்சியாளரே நிவிர் வழங்கும் தீர்ப்பு உண்மையில் மாந்தர்க்கு நேர்மையுடன் தீர்ப்பு வழங்குகின்றீரா அநீதியானவற்றை செய்வதற்கே நீங்கள் திட்டமிடுகின்றீர்கள் நீங்கள் நாட்டில் நடக்கும் அநீதிக்கு உடந்தையாய் இருக்கின்றீர்கள் பொல்லார் கருவிலிருந்தே நெறிதவரை செல்கின்றனர் பிறப்பிலிருந்தே பொய்பேசி திரிகின்றனர் அவர்களது நச்சுத்தன்மை நாகத்தின் நஞ்சு போன்றது செவிட்டு வீரியன் தன் காதை அடைத்துக் கொள்வது போல அவர்களும் தங்களை செவிடாக்கிக் கொள்கின்றனர் காதில் விழாது அவன் திறமையுடன் ஊதினாலும் அதற்கு கேளாது கடவுளே அவர்கள் வாயின் பற்களை நொறுக்கிவிடும் ஆண்டவரே அந்த இளஞ்சில்லங்களின் கடவாய் பற்களை உடைத்துவிடும் காட்டாற்று நீர் போல அவர்கள் மறைந்தொழியட்டும் அவர்கள் தம் வில்லை நாணேற்றியவுடன் அம்புகள் முறைந்து போகட்டும் ஊர்ந்து ஊர்ந்து தேய்ந்து போகும் நத்தை போல் ஆகட்டும் பிறந்தும் கதிரொளி காணாத பெண் வயிற்று பிண்டம் போல் ஆகட்டும் முள் நெருப்பினால் உங்கள் பானை சூடேறும் முன்னே பச்சையானதையும் வெந்து கொண்டிருப்பதையும் சுழற் காற்றினால் அவர் அடித்து கொண்டு போவார் தீயோர் தண்டிக்கப்படுவதை நேர்மையாளர் காணும் போது மகிழ்வர் அவர்கள் தம் பாதங்களை பொல்லாரின் இரத்தத்தில் கழுவுவர் அப்போது மானிடர் உண்மையிலேயே நேர்மையாளருக்கு கைமாறு உண்டு மெய்யாகவே பூவுலகில் உலகில் நீதியுடன் ஆளும் கடவுள் ஒருவர் இருக்கின்றார் என்று சொல்வர் ஆமேன்